அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் சிலர் தனக்கே தெரியாமல் பல வேதனையான வார்த்தைகளையும் செயல்களையும் செய்யும் பொழுது அவர்களுடைய மனம் மீண்டும் மீண்டும் வேதனைப்படுகிறது, வருத்தப்படுகிறது. அவர்களை கண்டாலே பிடிக்காத அளவுக்கு கூட சென்று விடுகிறது. ஒவ்வொருவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு உபயோகம் இல்லாமல் விட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருப்பதே நன்று. இதை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், ஒருவர் கெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய பார்வை வீட்டை சுற்றிலும் தான் இருக்கும். இந்த வீடு அருமையாக இருக்குது, விலைக்கு வாங்குறீங்களா, வாடகைக்கு இருக்கிறீங்களா, வாடகைனா எவ்வளவு, எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா வாடகை தரணும், எவ்வளவு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், அது போக கரண்ட்டுக்கெல்லாம் எவ்வளோ வரும் இப்படின்னு சொல்லி அவங்களை நோண்டி நொங்கெடுத்துருவாங்க. அவங்களே தன்னுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரத்துக்காக பல இடிபாடுகளுக்கு பின்னால் ஒரு வீட்டில் குடி வந்திருப்பார்கள் அல்லது ஒரு வாடகை வீட்டிற்கு புகுந்திருப்பார்கள். அவர்களை வருத்தப்படக்கூடிய செயல்களாக சொல்லாமல், இந்த வீடு மிகவும் அம்சமாக உங்களுக்கு உள்ளது, இதில் மேலும் பெருக்கங்கள் அடைந்து நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வாழ்த்துவதை விட்டுவிட்டு அவர்களை அவர்களுடைய பொருளாதாரத்தை பற்றியும் அவர்களுடைய சூழ்நிலை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக அந்த தெரிந்ததை மற்றவர்களிடத்தில் போய் பெருமையாக சொல்லுவதில் கவனமாக இருந்து கொண்டு மற்றவர்களை வேதனைப்படுத்தும் நபர்களிடமிருந்து விலகி இருப்பதே மிகவும் நன்று. அடுத்தது பார்த்தோம்னா, இந்த சமூகத்தினால பாதிப்புகள் அடைகிறார்கள். இந்த சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு விருந்துக்கு செல்லும் இடத்தில் இருக்கும் நம்மளுடைய உறவினர்களாக கூட இருக்கலாம். அங்கே பார்த்தோம்னா அவங்க கேட்குற முதல் கேள்வியே என்ன, கழுத்தில் ஒன்றையும் காணோம், காதில் காணோம், கையில் காணோம், பொட்டெல்லாம் நீங்கள் இப்படி தான் வைப்பீங்களா, நீங்கள் என்ன கிறிஸ்டினா, முஸ்லீமா, தெலுங்கா, கன்னடமா, மலையாளமா இப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவங்கள வேதனைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு பெண்ணும் அனுபவிக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் இதோட வலி வருத்தம் தெரியும். அந்த பெண் தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காகவும் குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய நகைகளை எல்லாம் ஒன்று விற்றிருக்கலாம் அல்லது அடகு வைத்து தன்னுடைய பொருளாதார தேவையை நிவர்த்தி செய்திருக்கலாம். அவர்களிடம் சென்று இப்படி கேள்வியெல்லாம் கேட்கும் பொழுது அந்த பெண் மறுபடியும் மறுபடியும் வேதனை அடைகிறாள். ஒரு சிலர் முன் இதை ஏற்றுக்கொள்ளாமல் சண்டையிட்டும் விடுகிறார்கள். இது போன்று இல்லாமல் ஒவ்வொரு பெண்ணின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய கழுத்தில், காதில், மூக்கில், முகத்தில் எதுவும் இல்லை என்றால் உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்கு பொருளாதாரத்திலேயோ அவர்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒரு செயலையோ செய்து கொடுப்பது தான் நன்றே தவிர அவர்களை ஏளனமாக கேள்விகளை கேட்டு சங்கடப்படுத்தாதீர்கள் பெண்களே. இது பெண்கள் தான் பெண்களுக்கே எதிரியாக இருக்கிறார்கள். இது போன்று எண்ணத்தில் செயலில் இருக்கும் பெண்கள் இனியாவது மாறிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கும் இதே நிலை வரும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த வலி வருத்தம் தெரியும். மற்றவர்களை பார்க்க மறுப்பீர்கள், மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்ப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் எதையெல்லாம் மற்றவர்களிடம் பேசுகின்றீர்களோ செயல்படுகிறீர்களோ அதேதான் உங்களுக்கு ரிவிட் அடிக்கும். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இப்பொழுதெல்லாம் பிற்பகல் கிடையாது, அப்போதைக்கப்போதே கிடைத்து விடுகிறது. அதனால் பெண்களே, எந்த பெண்களையும் அந்த அவர்களின் சூழ்நிலை சரியில்லை என்று தெரிந்தால் அவர்களை ஒதுக்கி வைத்து அவர்களை கேள்வி மேல் கேட்பதை தவிர்த்துவிட்டு உதவி செய்ய முன்வாருங்கள். அல்லது உபத்திரம் இல்லாமல் அமைதியாக விலகி கொள்ளுங்கள். இதுதான் அந்த பெண்ணிற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இனியாவது இந்த சமூகத்தில் இணைந்து செயல்பட முன்வாருங்கள். இது போன்று சமூகம் பாதிப்புகளிலிருந்து ஒவ்வொரு பெண்ணும் வேதனைப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னை உயர்த்தி கொள்ள எப்படி என்று வழி தெரியாமல் பலருடைய அறிவுரையும் ஆலோசனையும் கேட்டு பலர் தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்ளாமல் அதே நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை, வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.